ஓகே உங்க டைம் ஸ்டார்ட் நவ் தார் சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு கிளம்பிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை ஈரோடு மாவட்டம் கோபிசெட்டி மாலையா அப்பு மெஸ் உரிமையாளர் அவரது அதிபதி காளை அந்த காலையை எப்படியும் அடக்கியே தீர்வமன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் வெளிவிரட்டிற்கு பட்டம் பெற்ற கண்டுபட்டி நெற்றிக்கு நெற்றி நண்பர்களும் மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தகனை பெறுவதற்கு காளை அப்போ சேஃப்டியாக விளையாடுங்க இந்த கலையாக விளாரு ஆக்ரோஷமளாரு ஏ சேஃப்டியாக விளாடுங்க இப்போ விளையாடுங்க சீட்டி அடியுங்கள் கைதட்டுங்கள் வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து வள்ளி தந்திட பரிசை எட்டி பறித்திட மஞ்சள் நிற பொட்டு வைத்து மல்லிகை சூடி வட்ட நல்ல பொட்டலிலே களமாடி கொண்டிருக்கின்ற காலை ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டி செட்டி பாளையம் அம்மன் மஸ் உரிமையாளர் அதிபதி காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது அப்போ வண்டவாசி என்ன போச்சு சொல்லுவாங்க வண்டவாசி வண்டவாசி உடைய நாச்சி அவன் கூட உள்ள வந்திருக்க சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு அறிமுக களத்திலே மிக சிறப்பான முறையிலே விளையாடி கொண்டிருக்கின்ற காலை ஈரோடு மாவட்டம் கோபி பாளையம் அம்மன் மஸ் அம்மன் மெஸ் உரிமையாளர் அவர்களது அதிபதியாலை அந்த காலையினை நாங்கள் அப்படியும் அடக்கியே தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் என்றாலே கண்டிப்பட்டி என்றாலே வெளி விரட்டிற்கு தனி சிறப்பு கண்டிப்பட்டி நேத்திக்கு நேத்தி நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு ஐந்து படைத்த ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா ஆறு படைத்த ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா எங்கே கைதட்டுகள் மாடுபடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள் கொஞ்சம் பெருமைங்க இந்த கலத்துல மாடு பிடிச்சிருக்கேங்க

அம்மன் மஸ் உரிமையாளர் அவரது அதிபதி வெட்டியை சுண்டி எழுக்க கூடாது சீத்தி அடிக்கைகள் வீரர்களை உற்சாக

சீட்டி அடியுங்கள் கை தட்டுங்கள் வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து தந்திட வெற்றி பரிசை உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா ஆட்டுப்போட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா சீட்டி கை கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது ஹர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் நிலை நாட்டிட சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை

கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா அளவிழி நோக்கமா கும்பால் விரட்டுகின்ற காலையா அதை வம்புக்கு இழக்க துடிக்கின்ற வீரர்களா சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் அறிவுற்றது ஆட்டினுடைய உரிமையாளர்களே மாடுபடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் அறிவுற்றது எல்லாம் அமைதியா இருக்க எல்லாம் ஜோர சீட்டியர்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரபூசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கிரமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் போட்டினா அது எங்க போச்சோ